பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மார்க்கு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தை ஏழு. அப்பொழுது ஒரு மேகம் வந்து அவர்கள் மேல் நிழலிட, அந்த மேகத்தினின்று, என் அன்பார்ந்த மைந்தர் இவரே, இவருக்கு செவி சாயுங்கள் என்று ஒரு குரல் ஒலித்தது. கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அவருடைய பெயரை நீங்கள் பயன்படுத்தி அவருடைய நாமத்தில் நீங்கள் ஜெபியுங்கள், அவர் உங்களோடு கடந்து வருவார். எனவே இந்த நாளிலே நாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க வேண்டும், இயேசுவுக்கு செவி சாய்க்க வேண்டும் என்று தந்தை கடவுள் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, எவ்வளவோ காரியங்களுக்கு நாம் செவி கொடுக்கின்றோம். நாம் டிவியை நாம் பார்க்கும் பொழுது அங்கு நடக்கக்கூடிய அந்த திரைப்படங்களை பார்த்து அதில் வரக்கூடிய சத்தத்திற்கு நாம் செவி கொடுக்கின்றோம். மொபைலை பயன்படுத்துகின்றோம், அநேக காரியங்களை புரிந்து கொள்கின்றோம், தினமும் செய்திகளை கேட்கின்றோம், செய்திகளை வாசிக்கின்றோம், அந்த சத்தத்திற்கு நாம் குரல் கொடுக்கின்றோம். அப் சில மனிதர்கள் நம்மை கூப்பிடும் பொழுது அவர்களுடைய குரலுக்கு நாம் செவி கொடுத்து நாம் அவர்களோடு பேசுகின்றோம். தாய் தந்தையரோடு உறவாடுகின்றோம், நண்பர்களோடு உறவாடுகின்றோம். நம்மளுக்கு பிடித்தமானவர்கள் மீது அன்பு செலுத்தி அவர்களுடைய குரலுக்காக ஏங்கி தவிக்கின்றோம். இந்த நாளிலே, இந்த தவசு காலத்திலே சில மணி துளிகள் நீங்கள் ஒதுக்கி இயேசுவுக்கு செவி சாயுங்கள் என்று தந்தை கடவுள் சொல்லுகின்றார். என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய வார்த்தைகளுக்கு நான் செவி கொடுக்கிறேனா என்று நம்மையே நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். பிரியமானவர்களே, அநேக நாட்களிலே, நேரங்களிலே, சமயங்களிலே இயேசு நம்மோடு பேசுகின்றார். நாம் பாவம் செய்யும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு பேசுகின்றார். அவர்களுடைய குரல்களை நம்மால் கேட்க முடிவதில்லை. ஏன் தெரியுமா? நமது உள்ளம் கடினப்பட்டு இருக்கிறபடியினால். எனவேதான் எசேக்கியேல் முப்பத்தி ஆறு இருபத்தி ஆறை வாசித்து பாருங்கள். உன்னிடம் இருந்து கல்லான இதயத்தை எடுத்துவிட்டு சதையிலான இதயத்தை நான் உனக்கு தருவேன் என்று ஆண்டவரே வாக்கு கொடுத்திருக்கின்றார். ஒருவேளை வேதனை நிமித்தம், கவலையின் நிமித்தம், துக்கத்தின் நிமித்தம், கஷ்டத்தின் நிமித்தம், குடும்ப சூழ்நிலை நிமித்தம், துரோகங்களின் நிமித்தம் நீங்கள் வேதனையோடு இருந்து உங்களுடைய இதயத்தை கல்லாக்கி கொண்டு இருக்கலாம். இந்த நேரத்திலே ஆண்டவரிடம் ஒப்பு கொடுங்கள். ஆண்டவரிடம் ஒப்பு கொடுத்து உங்களுடைய இதயத்தை தூய்மைப்படுத்தி கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் ஆண்டவர் பேசும் பொழுது உங்களால் செவி கொடுத்து கேட்க முடியும். பாருங்கள், இன்னைக்கு ஒரு நிகழ்ச்சியை நாம் பார்த்தோம். யோ மார்க்கு நற்செய்தி ஒன்பதாவது அதிகாரம் இரண்டில் இருந்து பதிமூன்றாவது இறை வார்த்தை வரை நீங்கள் வாசித்து பார்த்தீர்கள் என்றால் அதில் ஒரு நிகழ்ச்சி, இயேசு தோற்றம் மாறினார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அதனுடைய தலைப்பு, இயேசு தன்னுடைய சீடர்கள் மூவரை அழைத்து செல்லுகின்றார். அவர் அங்கே அவர்களோடு மலையில் தங்குகின்றார். அங்கே போய் அவர் தந்தையிடம் யாக்கோப்பையும் பேதுரையும் பேதுரு யோவானையும் அழைத்து செல்லுகின்றார். அந்த தாபார் மலையில் ஆண்டவர் தந்தை கடவுளோடு பேசிக்கொண்டு இருக்கின்றார். எலியா வருகின்றார், அங்கு அப்ரஹாம் வருகின்றார், மொய்சன் வருகின்றார். எல்லோரும் அவரிடம் வந்து பேசுகிறார்கள். அவர் அங்கு இருக்கின்றார். இதையெல்லாம் அவருடைய சீடர்கள் கவனித்துக் கொண்டு இருக்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யாரோடோ பேசிக்கொண்டு இருக்கின்றார். அவருடைய கண்கள் திறக்கப்படுகின்றன. கண்கள் திறக்கப்பட்ட உடனே அங்கு என்ன நடக்கின்றது? அங்கு ஆண்டவருடைய குரலை கேட்கின்றார். அதற்கு முன்பாக பேதுரு சொல்கின்றார், உமக்கு ஒரு கூடாரம், எலியாவுக்கு ஒரு கூடாரம், எங்களுக்கு ஒரு கூடாரம் அமைத்து இங்கே தங்கிவிடுவோம் என்ற அந்த மகிமையை பார்க்கும் பொழுது அமைதியான சூழ்நிலை, அதுதான் மோட்சத்தின் ஒரு அமைதி, ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை. அவர்கள் எல்லாவற்றையும் பார்க்கிறார்கள். அங்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கின்றது. எனவே தான் பேதுரு அவ்வாறு சொல்லுகின்றார். அன்பார்ந்தவர்களே, அதே மகிழ்ச்சியை தருவதற்கு தான் ஆண்டவர் உங்களோடு பேசிக்கொண்டு இருக்கின்றார். இயேசு உங்களோடு பேசிக்கொண்டு இருக்கின்றார். அப்பொழுது விண்ணகம் திறக்கப்படுகின்றது. என் அன்பார்ந்த மைந்தர் இவரே, இவருக்கு செவிசாயுங்கள் என்கின்ற அந்த குரல் ஒலிக்கின்றது. அதற்கு அந்த சீடர்களே சாட்சி, அவர்களும் அதை கேட்டார்கள். அன்பார்ந்தவர்களே, உங்களால் ஆண்டவருடைய குரலை கேட்க முடியவில்லை என்றால் உங்களுடைய ஜெப வாழ்க்கையில் குறைபாடு இருக்கின்றது. மார்க்கு நற்செய்தி ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இயேசு விடிய காலையில் கருக்களில் எழுந்து தனிமையான ஒரு இடத்திற்கு புறப்பட்டு சென்றார். அங்கே அவர் இறைவனிடம் வேண்டிக் கொண்டு இருந்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இறைவனிடம் வேண்டுவதற்காக தனிமையான இடத்தை தேர்ந்தெடுத்தார். உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் பெரிய பெரிய வீடுகளை கட்டுகிறீர்கள். என்னுடைய மகளுக்கு இந்த அறை, என்னுடைய மகனுக்கு இந்த அறை, என்னுடைய நானும் என்னுடைய மனைவியும் இந்த அறையில் தங்குவோம். உணவு உண்பதற்கு ஒரு அறை, சமைப்பதற்கு ஒரு அறை, நம்முடைய நண்பர்கள் வந்தால் தங்குவதற்கு ஒரு அறை என்றெல்லாம் அநேகமாக அநேக பேர் பிளான் நல்லத ஒரு திட்டத்தை தீட்டி நீங்கள் ஒரு வீட்டை கட்டுகிறீர்கள். அன்பார்ந்தவர்களே, கடவுளுக்காக ஒரு இடம் வைத்திருக்கிறீர்களாம்? கடவுளுக்காக ஒரு இடத்தை தயாரித்து வைத்திருக்கிறீர்களாம்? ஜெபிப்பதற்காக ஒரு இடத்தை வைத்திருக்கிறீர்களாம்? அவ்வாறு நீங்கள் வைத்து அந்த இடத்தில் இருந்து ஆண்டவருடைய வார்த்தையை வாசித்து ஜெபித்து பாருங்கள். இயேசு உங்களுடைய குரலை கேட்பார். அவர் உங்களோடு பேசும் பொழுது நீங்களும் அவருடைய குரலை கேட்க முடியும்.
திருத்துதர் பணிகள் ஒன்பதாவது அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். அதில் ஒரு நிகழ்ச்சியை கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. சவுல் என்கின்ற ஒரு இளைஞனை குறித்து. சவுல் என்கின்ற இளைஞன் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய பிள்ளைகளாகிய இஸ்ரவேல் மக்களை அழிப்பதற்காக அதிகாரங்களை பெற்றுக்கொண்டு வந்து ஒவ்வொருவரையும் கொலை செய்வதற்காக அழைத்து இழுத்து செல்லுகின்றான். அந்த நேரத்திலே ஆண்டவர் அவரை சந்திக்கின்றார். அப்பொழுது அவரோடு பேசுகின்றார். சவுலே, சவுலே, ஏன் என்னை துன்புறுத்துகின்றாய் என்று தம்மோடு பேசும் குரலொன்றை கேட்டார். அதற்கு அவர், ஆண்டவரே, நீர் யார் என கேட்டார். ஆண்டவர், நீ தின் துன்புறுத்தும் இயேசு நானே என்று சொன்னார். பாருங்கள், அவர் உடனடியாக ஆண்டவருடைய குரலை கேட்டுக்கொண்டார். பாவத்தில் இருந்தவர், கொலை செய்து கொண்டு இருந்தவர் ஆண்டவருடைய குரலை உடனடியாக கேட்டுக்கொண்டார். நாம் பெயர் கிறிஸ்தவர்களாய் இருக்கிறோம், பரம்பரை கிறிஸ்தவர்களாய் இருக்கிறோம் இருக்கின்றோம். ஏன் இன்னும் ஆண்டவருடைய குரலை கேட்க முடியவில்லை? இயேசுவினுடைய குரலுக்கு செவி கொடுத்து இருக்கிறோமாம்? அவ்வாறு கொடுக்கவில்லை என்றால் உங்களிடம் இருக்கக்கூடிய அந்த குறையாகிய பாவத்தை கல்வாரி சிலுவைக்கு முன்பாக ஒப்பு கொடுத்து ஜெபிக்க பழகி கொள்ளுங்கள். நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்யுங்கள். இந்த உலகத்தில் பாவ சங்கீர்த்தனம் அழிந்து கொண்டு வருகின்றது. அதற்கு காரணமானவர்கள் குருக்கள் என்பதை என்னால் சொல்ல முடியும். நானும் ஒரு குருவானவராய் இருக்கின்றேன். குருக்களை பற்றி தவறாக பேசுவது இல்லை. உலகபூர்வமான காரியங்களில் அவர்கள் ஈடுபடுகிறபடியினால் ஆன்மீக காரியங்களை துளைத்து கொண்டு அநேக பேர் இருக்கிறார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, மக்களாகிய நீங்கள் ஆண்டவருடைய குரலை கேட்க வேண்டுமே என்றால் நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து இந்த தவசு காலத்திலே உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். ஆண்டவர் அபிரகாமோடு பேசியது போல் உங்களோடு பேசுவார். மொய்சனோடு பேசியது போல் உங்களோடு பேசுவார். ஈசாக்கோடு பேசியது போல் உங்களோடு பேசுவார். எலியாவோடு பேசியது போல் உங்களோடும் பேசுவார். சவுலோடு பேசி பவுலாக மாற்றியது போல் உங்களுடைய பாவங்களை மாற்றி நலந்தரும் வாழ்க்கையை உங்களுக்கு தருவார். எனவே இந்த நேரத்தில் என்னோடு இணைந்து சில மணி துளிகள் ஜெபிப்பீர்களாம்? இப்பொழுது நாம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவை, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே வல்லமையாய் இறங்கி வந்து எங்களை ஆசீர்வதித்து கொண்டு இருக்கக்கூடிய தருணத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, இதோ நாங்கள் எங்களை உம்மிடம் முழுமையாய் ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்களுடைய பாவத்தின் நிமித்தம் நாங்கள் இந்த உலகத்தில் அழிந்து கொண்டு இருந்தோம். மார்க்கு நற்செய்தி எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஒருவர் உலகம் முழுவதையும் தமதாக்கி கொண்டாலும் தன் வாழ்வையை இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன என்று. ஆம் தகப்பனே, நாங்கள் இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் சொந்தமாக்கி இருக்கின்றோம். மனம் போன வாழ்க்கையில் வாழ்ந்து எல்லாவற்றையும் இழந்து போய் இருக்கின்றோம். எங்களுடைய ஆத்துமாவை இழந்து விடாதபடி வாழ்வுக்கு ஈடாக எதையும் கொடுக்க முடியாது என்பதை உணர்ந்து இருக்கின்றோம். பாவத்தில் உழந்து இந்த உலகத்தில் வாழ்ந்த வாழ்க்கை போதும் தகப்பனே. இந்த நாளிலே எங்களுடைய பாவங்கள் குற்றங்கள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றி ஆண்டவரே உமது குரலை கேட்கக்கூடியவர்களாய் உருமாற வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. தொடக்க நூல் மூணு ஒன்பதில் சொல்லப்பட்டு இருக்கின்றதே, ஆண்டவராகிய கடவுள் மனிதனை கூப்பிட்டு நீ எங்கே இருக்கிறாய் என்று கேட்டாரே, அதே போல் இந்த நாளில் எங்கள் எங்களுக்காக ஏங்கிக் கொண்டு இருக்கின்றேன். உமது பரிசுத்த ரத்தம் தூய்மைப்படுத்தப்படட்டும். நாங்கள் ஒவ்வொருவரும் தூய்மை அடைந்து அனுதினமும் உமக்கு செவிசாய்க்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கின்றார். ஆண்டவரிடம் திரும்புவோம். இயேசுனுடைய குரலுக்கு செவி கொடுப்போம். அவர் நம்முடைய குரலுக்கு செவி கொடுத்து நம்மோடு தங்குவார். இப்பொழுது நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.